AGASTYAR அருளால் ஆரோக்கியம் பெற்று அனைத்து செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது கூசா வர்ம மருத்துவக்கலை. இந்த கூசா வர்ம மருத்துவக்கலையானது பாத அழுத்த முறை சிகிச்சை. இந்த பாத அழுத்த முறை சிகிச்சை மூலிமா என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால், பாதத்தில் இருக்கக்கூடிய வெடிப்பு, பாதத்தில் ஏற்படக்கூடிய வலி, பாதத்தில் உணர்ச்சியே இல்லாமல் இருக்கிறது, ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடிய பகுதிகளில் வலிகள் அதிகமாக இருக்கிறது, முழங்கால், மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு தண்டுவட வலி, தலைவலி, சைனஸ், சளி தொல்லை இருக்கிறது உட்பட எல்லா பிரச்சனையுமே, எல்லா வலிகளையும் கை காலிலேருந்து உச்சந்தலையிலேருந்து பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் அத்தனை வலிகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவக்கலை.
சாப்பாடு முறை ஏதாவது சொன்னாருங்களாம்மா? என்னென்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு? ம்
இந்த தெரப்பியை பயன்படுத்துறதுக்கு முதல்ல இந்த சிகிச்சை கொடுக்கக்கூடிய தெரபிஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா, க்ளவ் கையில் அணிஞ்சிக்கோங்க.
ம். அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ நான் ஒரு பயிற்சி சொல்கிறேன். அந்த பயிற்சியை வந்து நீங்கள் காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் செய்யணும், சரிங்களா? அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வர வர இப்போ இந்த ட்ரீட்மெண்ட்டை நம்ம எடுக்கட்டுமே தவிர இதனால் சைடு எஃபெக்ட் வராது.
க்ளவுஸ் நீங்கள் கையில் அணியும் போது அவங்களுடைய பாதத்திலேருந்து சிகிச்சை தரும்போது நம்ம கையில் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் உள்ளே இறங்கிடக்கூடாது. அப்புறம் நாம் சிகிச்சை கொடுக்கறதுக்கு பதிலாக நமக்கு யாராவது சிகிச்சை கொடுக்கக்கூடிய சூழல் உருவாகிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த க்ளவ் போட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு கொடுங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு கொடுத்து முடித்த பின்னாடி அந்த டூல்ஸ் எல்லாம் நீங்கள் போய் கழுவிட்டு திரும்பி புதுசாக வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு திரும்பி மறுபடியும் முதல்ல இருந்து கொடுங்க. சந்தோஷம். இப்போ என்னென்னா, இந்த கூசா வர்ம மருத்துவக்கலை மூலிமா நம்ம ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ட்ரீட்மெண்ட்டை பார்த்தோம்னா ஒரு 5 டூல்ஸை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறோம். ஒவ்வொரு பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டூல்ஸ் இருக்குது. அந்த டூல்ஸை பற்றின தகவலெல்லாம் நம்ம போன காணொலியில் நம்ம பார்த்துருப்போம்.
சார் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு காட்டில் எதுவும் வேலை பார்த்தீங்களா?
ஒருவேளை அந்த காணொலியை பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு வாங்க.
காட்டில் வேலை பார்ப்போம், நேரம் கிடையாது, சாப்பிடுவோம்.
ம்
இந்த டைமுக்கு சாப்பிட்ருவோம்.
ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு வரும்போது தான் நம்ம சிகிச்சை என்ன சிகிச்சை அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
ம் ம்.
எளிய மக்களுக்கும் இந்த சிகிச்சை போய் சேரணும் அப்படின்றது என்னுடைய நோக்கம். இதை பெற விரும்புகிறவங்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம். போன வீடியோவில் நம்மளுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கோம், சரிங்களா? இப்போ இந்த ஒவ்வொரு அழுத்தமும் கொடுத்தா எப்படி நம்ம தலை ஒரு இடத்துல இருக்குது, பாதம் ஒரு இடத்துல இருக்குது, எப்படி சம்மந்தம்? இங்கே அழுத்தினா எல்லா பிரச்சனையும் எப்படி சரியாகும், எல்லா வலிகளும் எப்படி சரியாகும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு எளிமையாக ஒரு விஷயத்த சொல்லணும்னா, நம்ம உச்சந்தலையிலேருந்து வரக்கூடிய நரம்பு இருக்குது இல்லைங்களா, மூளையிலேருந்து வரக்கூடிய நரம்பு நம்மளுடைய முதுகு தண்டுவடத்து வழியாக ஒவ்வொரு உறுப்பை தொட்டு பாதத்தை தான் வந்து முடியுது. இப்போ இந்த பாதத்தை நம்ம அழுத்தம் கொடுக்கறது மூலிமா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய இரத்த ஓட்டத்தை நம்ம அதிகரிக்க செய்கிறோம்.
கையில் கொஞ்சோண்டு வலி வந்தாலும் கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுத்து அது பழைய நிலைமைக்கு வரும்.
ஒவ்வொரு தசைகளையும் தளர்வடைய செய்து அதுக்குள்ளே இரத்த ஓட்டத்தை நல்லா சீராக செல்கிற அளவுக்கு நம்ம இந்த சிகிச்சை கொடுக்குறோம்.
அதுக்கப்புறம் திரும்பி நம்ம ஆனால் நீங்கள் வலிச்சாலும் பரவாயில்லன்ற மாதிரி விட்டு பட்டு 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 பட்டுன்னு ஏதாவது வேலை செஞ்சுருப்பீங்க. அதுதான் என்ன ஆகிருக்குன்னா, அந்த நரம்பு எல்லாமே வந்து ரத்த ஓட்டம் ஜாஸ்தி ஆகிடுச்சு.
இந்த சிகிச்சை கொடுக்கறது மூலியமாக எங்கெங்கெல்லாம் இரத்த தேக்கங்கள் இருக்கோ அல்லது இரத்தமே அந்த இரத்த கசிவுகள்னு சொல்லுவோம்.
அந்த வலி அதிகமாக அதிகமாகிறதுக்கு ஒரே காரணம் ரத்த ஓட்டம் அந்த இடத்துல சரியாக கிடைக்காததுனால. அதை நீங்கள் உணராமல் நீங்கள் அடுத்தடுத்த வேலையை நீங்கள் பட்டு பட்டுன்னு செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
எப்படின்னா நரம்பு முனைகளுக்கு
வலியை பொருட்படுத்தாமல் நீங்கள் பண்ணது தான் பிரச்சனை.
தொட்டு சில ஜவ் போன்ற பகுதிகள் இருக்கும். இப்போ அந்த பகுதியை தாண்டி ரத்தம் போகணும் அப்படின்னா நல்ல தண்ணி குடிக்கணும். தண்ணி குடித்து அந்த ரத்தமானது, அந்த இரத்த கசிவானது உள்ளுக்குள்ளே பரவும்போது தான் அந்த தோலுக்கான ஒரு பசபசப்பு தன்மையை உருவாக்குது.
சும்மா 4 நாள் நான் சொல்லிக் கொடுத்த பயிற்சியை 4 நாள் செஞ்சேன், 5 நாள் செஞ்சேன், அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து நம்பிக்கை வரல அப்படின்னு சொல்லக்கூடாது.
இப்போ நம்ம இந்த கூசா வர்ம சிகிச்சை கொடுக்கும்போது இந்த செயல்பாடுகள் ரொம்ப எளிமையாக நடக்குது.
நம்பிக்கை வந்தாலும் வரலனாலும் அதை நீங்கள் தொடர்ச்சியாக செய்கிறது மூலிமா, அந்த கைப்பயிற்சி மூலியமாக உங்களுடைய உடம்பும் வந்து பழைய நிலைமைக்கு அந்த கை வரும் அப்படின்றத மறந்துடக்கூடாது.
இது மூலியமாக உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வேர்வை கழிவுகள், இந்த சிகிச்சை கொடுக்கும்போதே சிலருக்கெல்லாம் வேர்வை கழிவுகள் வேகமாக வெளியேறும்.
அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
முதுகு தண்டோட தோலியாக வெளியே வரும், உடம்பு ஃபுல்லாக வரும், தலையிலேருந்து வரும்.
நீங்கள் எத்தனை சிகிச்சை எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செய்கிறது மூலிமா இந்த ட்ரீட்மெண்ட்டு வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் எடுக்கிறது மூலிமா இங்கே டியூன் பண்ணி அந்த பயிற்சியை நீங்கள் செய்யும்போது சீக்கிரத்தில் ரெக்கவர் வரும்.
இந்த சிகிச்சை மூலிமா உங்கள் உடல் ஏற்றுக்குச்சு, இந்த சிகிச்சையை உங்கள் உடல் ஏற்றுக்குச்சுன்னா முதல்ல எடுத்த உடனே வேர்வை கழிவுகளோ அல்லது மலக்கழிவோ, அப்படி இல்லை அப்படின்னா நல்ல ஆழ்ந்த ஒரு தூக்கமும் வரும். இந்த மூணில் ஏதாவது ஒன்று வந்துருச்சு அப்படின்னா உங்கள் உடலில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த வலியாக இருந்தாலும் அது சீக்கிரம் சரியாக போகுது அப்படின்றது தான் விஷயம்.
சும்மா அங்கே இருக்கிற மாதிரி இருக்காதுங்க. நாம் இங்கே வந்து உடம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம அழுத்தம் கொடுக்கணும்.
இப்போது இந்த அறிகுறிகள்லாம் எனக்கு தெரியலை அப்படின்னா ஒரு சிகிச்சைன்றது ஒரு 3 சிகிச்சைக்கு மேலே நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு இந்த சேஞ்சஸ் ஏற்படும். இப்போ தூக்கமே வராதவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த சிகிச்சை ரொம்ப அற்புதமான சிகிச்சை. இந்த சிகிச்சையை நம்ம கொடுத்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஒரு சின்ன ஒரு தூக்கம் வரும்.
நாம் மறந்துடக்கூடாது.
அந்த தூக்கம் ஒரு சிலருக்கெல்லாம் இந்த சிகிச்சை எடுத்து ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா தூங்கிடுவாங்க. சில பேர் எடுக்கும் போதே தூங்கிடுவாங்க. அப்படி ஒரு அற்புதமான சிகிச்சை. இப்போ அது நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டா உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த வலியாக இருந்தாலுமே அது சரியாயிடும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே உங்களுடைய உடலே அதை பார்த்துக்கும். அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடிய கெப்பாசிட்டியை உருவாக்கி தந்துடும். இப்போ நம்ம கூசா வர்ம மருத்துவக்கலை என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த கூசா அழுத்த முறை மூலியமாக ரத்த ஓட்டத்தை, மீண்டும் சொல்கிறேன், ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறது மூலியமாக உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு இல்லைங்களா, அதை அதிகப்படுத்துது. சில நேரங்களில் ரொம்ப முடியாதவங்களுக்கு கூட இந்த சிகிச்சை கொடுக்கும்போது சூப்பராக ரெடி ஆகுது. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம இந்த சிகிச்சை கொடுக்கும்போது அந்த பாதம் முழுதும் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த பாதத்தில் ஆயிலை அப்ளை பண்ணுறோம். சிலர் வர்ம ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம், சிலர் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெயை கூட சாதாரணமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்காகனா நம்ம இந்த டூலை வச்சு சிகிச்சை கொடுக்கும்போது உள்ளுக்குள்ளே எதுவும் காயம் எதுவும் ஏற்பட்டுறக்கூடாது இல்லையா? அதனால் இப்போ நம்ம கொடுத்துட்டு ஃபுல்லாக வந்து தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த சிகிச்சையை நம்ம கொடுக்குறோம். இப்போ கொடுக்கும்போது உள்ளுக்குள்ளே நல்ல மாற்றம் இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த சிகிச்சையை வந்து பெற விரும்புகிறவங்க நம்மளுடைய காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள், கூப்பிடுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு உங்கள் சுற்று பகுதியில் யாராவது இருக்காங்க அப்படின்னா, நம்ம தெரப்பிஸ்ட் யாராவது இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் அங்கே போய் சிகிச்சை எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நானே கூட உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு சிகிச்சை தரேன். செல்வ சிவஞான அகஸ்தியர் அருளால் ஆரோக்கியம் பெற்று அனைத்து செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திட வாழ்த்துகின்றேன்.
வருதாங்க பார்த்துட்டு யாருன்னு.
இந்த மாதிரி வீட்டுக்கு போய் நம்ம கொடுக்குறோங்க. கிளினிக் அங்கே இருக்குது.
ஆ.
கிளினிக்கில் பார்த்தோம்னா திங்கக்கிழமை, புதன், வியாழன் இந்த நாட்களில் மட்டும்தான் நம்ம அங்கே இருப்போம்.
ஆ. ஆ.
மற்ற நாள் எல்லாமே வீட்டுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி.
ஆ.
அப்படி 3 நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு வராது, சீக்கிரமே சரியாகிடும்.
சரியா போச்சு.
சரிங்களா?
ம்.
சிவாய நம. அப்படி.